திருச்சிற்றம்பலம். சிவஞானசித்தியார் சுபக்க சுருக்க வினாவிடை இயற்றிய உயர்திரு சபா. சிவப்பிரகாசம் பிள்ளை அவர்களினுடைய திருவரலாறு. சிதம்பரத்துக்கு அடுத்த வீரசோழகன் என்னும் ஊரில் கார்காத்த சைவ வேளாளர் பெரிய குடும்பத்தில் சபாபதி பிள்ளை அம்புஜம் அம்மையாருக்கு ஆறாவது மகவாக 1872-ல் ம. உடையூரில் அம்மான் வீட்டில் மெய்கண்டதேவநாயனார் சிவப்பேறு அடைந்த தினமான ஐப்பசி அமாவாசை சுவாதியில் தோன்றினார். சிவப்பிரகாசர் என்ற பிள்ளைத் திருநாமம் பெற்றார். ஒன்றைவிட்ட அம்மானாகிய மகாவித்வான் பெருநிலக்கிழார் சுப்பிரமணிய பிள்ளை என்பார் இவருக்கு ஏழாவது வயதில் சமய தீட்சையும் செய்வித்து, 12 வயதுக்குள் சிறிது ஆங்கிலமும் தமிழ் இலக்கண இலக்கியங்களையும் கற்பிக்க கற்று வல்லர் ஆயினார். 12 வயதளவிலேயே சித்திரக்கவி முதலான பல கவிகளும் இயற்றும் திறம் பெற்றார். அரசாங்க திரவிய சகாயம் பெறும் தமிழ் கல்விச்சாலை வைத்தார். 1890-ல் ஆசிரியர் போதனா முறை நற்சாட்சியும் பெற்றார். பல கிராமங்களில் தமிழ் பயிற்றி பணியாற்றினார். கல்யாண சுந்தர அம்மையை திருமணம் செய்து கொண்டார். அம்மையார் கணவர் எண்ணியவெல்லாம் குறிப்பினாலே உணர்ந்து பணி செய்து கற்புக்கரசியாய் வாழ்ந்து வர ஞானானந்த வல்லி எனும் ஒரு பெண்ணையும் நடன சபேசன் என்னும் ஒரு ஆணையும் பெற்றார். இவ்வாறு இப்பெரியார் இல்லறம் நடத்தி கொண்டு சிதம்பரத்தில் ஆறுமுகநாவலர் கல்விச்சாலையில் தலைமை ஆசிரியர் பதவி பெற்று தர்க்க குடார தாலுதாரி என்கின்ற திரு ஞானசம்பந்த பிள்ளையிடம் தர்க்க நூல் கேட்டு ஆடூரில் தமிழ் கல்விச்சாலை வைத்து எங்கும் தமிழையும் சைவத்தையும் வளர்த்து சில ஊர்களில் சிவாலயங்களையும் கட்டுவித்தார். விசேட நிர்வாண தீட்சை பெற்று சிவபூஜை வழுவாது செய்வார் ஆயினார். செப்பறை சுவாமிகள் என்னும் சிதம்பர சுவாமிகளிடம் சித்தாந்த நூல்களை கேட்டார். சிதம்பரம் பச்சையப்பன் உயர்தர கல்விச்சாலையிலும் ஆறுமுக நாவலர் கல்விச்சாலையில் தமிழாசிரியராகவும் அத்தமிழ் கல்லூரியில் தலைவராகவும் பணியாற்றி ஓய்வு பெற்றார். சித்தாந்த நூல்களை வேதனம் சம்பளம் பெறாது ஏனையோருக்கு கற்பித்து வந்தார். பலரை சிவபூசை பண்ணுமாறு செய்வித்தார். 22/6/1950 விக்ருதியாண்டு ஆனி திருமஞ்சன தேர் நாளன்று தில்லை நடராசர் கோயில் ஆயிரக்கால் மண்டபத்தில் குடந்தை சைவ புரவலர் திரு ப. தி. சோ. குமாரசுவாமி செட்டியார் அவர்களால் இப்பெரியாருக்கு சுத்தாத்துவித சைவ சித்தாந்த பேராசிரியர் எனும் பட்டம் வழங்கப்பெற்றது. தற்போது சென்னை அறநிலையத்துறை பாதுகாப்பாளராய் உள்ள உயர்திரு உத்தண்டராம பிள்ளை BA BL IAS அவர்களின் கட்டளையின் மேல் திருப்பெண்ணாகடம் மெய்கண்டார் ஆலயத்தில் மெய்கண்டார் திருநட்சத்திரத்தில் ஆண்டுதோறும் சிவஞானபோதம் 12 சூத்திரங்களையும் 15 நாட்கள் சொற்பொழிவு செய்து வந்தார்.
திருக்கழிப்பாலை வார வழிபாட்டுச் சங்கத்தார் தில்லை சாது கூடத்தில் கோடை விடுமுறையில் ஆசிரியர்களுக்கென சித்தாந்த பாடம் இப்பெரியாரை கொண்டு ஆண்டுதோறும் நடத்தி வருகின்றார்கள். திருக்கழிப்பாலை வார வழிபாட்டு சங்கத்தினருள் ஒருவராகிய சொக்கலிங்க முதலியாரின் முயற்சியால் சித்தாந்த நூலை யாவரும் எளிதில் கற்க வேண்டி சிவஞான முனிவர் செய்தருளிய சிவஞான போத சிற்றுரைக்கு மாறுபடாது சிற்றுரை சுருக்கம் என்று ஒரு சிறு நூல் தனது 80வது வயதில் இயற்றினார். அதனை சென்னை அறநிலைய பாதுகாப்பாளர் அவர்கள் அரங்கேற்றினார். பின்னர் அச்சிறு நூலை கொஞ்சம் விரித்து சிவஞான போத சிற்றுரையும் விளக்கமும் என்று இயற்ற அது திருவெண்காட்டு ஸ்ரீ ஸ்வேதாரண்யேஸ்வர சுவாமி தேவஸ்தான வெளியீடாக அச்சிட்டு வெளிவந்துள்ளது. பின் சிவஞான சித்தியாரை வல்லவரே அன்றி ஏனைய எளியோரும் கற்று உணர்ந்து தமிழ் உலகம் உய்யும் வண்ணம் சிவஞான சித்தியார் சுபக்க சுருக்க வினாவிடை என்னும் அரிய நூலை தனது 88வது வயதிலும் எழுதி உதவியுள்ளார்கள். ஆதலின் இப்புலவர் பெருமானுக்கு சைவ உலகம் நன்றி செலுத்த பெரிதும் கடமைப்பட்டுள்ளது. இதனை அச்சிட பொருளுதவி செய்து ஊக்குவித்த சிவபுண்ணிய சீலர்களுக்கும் இத்தமிழ் உலகம் நன்றி பாராட்ட கடமைப்பட்டுள்ளது. அதனை அச்சிட்டு உதவிய சிதம்பரம் பாண்டியன் அச்சகத்தார்க்கும் நன்றி பாராட்ட கடமைப்பட்டுள்ளோம். ஏனைய சித்தாந்த சாத்திரங்களுக்கும் அரும்பத உரைகளும் வினாவிடைகளும் எழுதி வைத்துள்ளார்கள். அதனை தமிழ் உலகம் பயன் பெறுமாறு செய்வது நம்மனோர் கடமையாம். இத்துணை அரிய பெரிய சித்தாந்த சிரோன்மணியாகிய பெரியார் அவர்கள் இதற்கு மேலும் நூற்றாண்டு சந்ததியுடன் விளங்க இருந்து இதுபோன்று பல நூல்களை எளிய நடையில் ஆக்கித் தரும் ஆற்றலுடன் சகல நன்மைகளும் பெற்று நோயின்றி வாழ எல்லாம் வல்ல இறைவன் அனுகிரகம் செய்தருள வேண்டும் என முழு முதலாகிய கடவுளை மனம் மொழி மெய்களால் வாழ்த்தி வணங்குகின்றேன். இங்ஙனம் ஆதி தியாக தண்டபாணி செட்டியார், பரங்கிப்பேட்டை. திருச்சிற்றம்பலம்.